நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு சக்தி விகடன் என்கின்ற இதழின் பொறுப்பா வியாபாரம் எல்லாம் நன்றாக நடக்கிறது, தொழில் நன்றாக நடப்பதனாலே நிறைய லாபம், அந்த லாபத்தை எல்லாம் நான் நல்ல காரியங்களுக்கும் செலவிடுகிறேன். சமீபத்திலே சமஷ்டி உபநயனம் என்கின்ற பெயரிலே பலருக்கு நான் இலவசமாக பூணல் போட்டேன். அதே போல பல அறக்காரியங்கள், நல்ல காரியங்களுக்கெல்லாமும் நான் பண உதவி செய்கிறேன் என்று தான் செய்த பிறருக்கு பயன்படக்கூடிய பரோபகாரமாக செய்த செயல்களை எல்லாம் அப்படியே வரிசையாக பட்டியலிடுகிறார். பெரியவர் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே வந்தார். கேட்டுக்கொண்டே வந்துவிட்டு கடைசியில் சொன்னார், திருநெல்வேலியில தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிள்ளை இருக்கான், தெரியுமோ இல்லையோ? பார்க்கும் பொழுது அதற்கு பிறகுதான் தெரிந்தது, அந்த தட்சிணாமூர்த்தி என்பவன் யாரோ அல்ல, அந்த பணக்காரருடைய சகோதரியினுடைய பிள்ளை. அந்த சகோதரியினுடைய கணவர் தவறிவிட்டார். இவர் அவர்களையெல்லாம் ஒரு பொருட்டாக பெரிதாக கருதவில்லை.
இவருடைய குடும்பத்துக்குள்ளேயே ஆதரிக்கப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், பரிவு காட்டப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவருக்கு இவர்களை விட மற்றவர்களுக்கு பரிவு காட்ட முடிந்திருக்கிறது. அதுல என்ன ஒரு விஷயம்னு சொன்னா, தான் எந்த அளவிற்கு ஒரு வள்ளல் குணம் கொண்டவன் அப்படிங்கிறது இப்ப இதன் மூலமாகத்தானே தெரிய வரும். பெரியவர் அதை சொல்றார், உன் வீட்டுக்குள்ளேயே உன்னால் பேணப்பட வேண்டிய பாதுகாக்கப்பட வேண்டிய பிள்ளைகள் இருக்கும் பொழுது அவர்களையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் பால் அன்பு காட்டாமல் இப்படி பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு கொண்டு செய்கின்ற செயல்தானே இதெல்லாம் என்பது போல் கேட்காமல், அதையெல்லாம் வார்த்தையில கேட்கல. அவர் சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், திருநெல்வேலியில தட்சிணாமூர்த்தின்னு ஒரு பையன் இருக்கான் போல் இருக்கே, அவ்வளவுதான். இவருக்கு அப்படியே சர்வாங்கமும் நடுங்கி விட்டது. இவருடைய இவருடைய ஒரு கண்டுகொள்ளாமை, இவருடைய குடும்பத்தில் ஆயிரம் ஆச்சரியங்கள் இருக்கலாம், வருத்தங்கள் இருக்கலாம், அதெல்லாம் வேறு. இவர் தரப்பிலேயே மிகப்பெரிய நியாயங்களும் இருக்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் இந்த சம்பவத்திலிருந்து அவர் சொல்லுவது என்ன அப்படின்னு சொன்னா, எப்பொழுதுமே அவர் சொல்லுவது எல்லோரும் ஒற்றுமையோடு இருக்கணும், குறிப்பாக சகோதரர்கள் சகோதரிகளிடம் மிகுந்த அன்போடு இருக்கணும், வீட்டு பெண் அழக்கூடாது. நம்மோடு பிறந்த நம்முடைய தங்கையோ அல்லது அக்காவோ திருமணமாகி இன்னொரு வீட்டிற்கு போய்விட்டால் கூட அங்கே அவள் கண்ணீர் வடிக்கக்கூடாது. அங்கே அவள் கண்ணீர் வடித்தால் அது இங்கே பாதிக்கும், நம்மை பாதிக்கும். ஒரு விஷயம், பெரியவர்கிட்ட போய் யாரையும் எதையுமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. முள்ளை முள்ளால் எடுப்பது போல அவர் வந்து சிலருடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய கல்மிஷங்களை எடுத்து விடுவார். இந்த சம்பவத்தை போலவே இன்னொரு சம்பவமும் பெரியவருடைய வாழ்க்கையில எல்லோரும் பார்க்கும்படியாக நிகழ்ந்திருக்கிறது.
பெற்ற தாய் தந்தையர்களை வயதான காலத்திலே சரியாக கவனித்துக் கொள்ளாமல் அவர்களை பாரமாக கருதி அவர்களை வந்து அநாத இல்லத்திலே சேர்த்து விட்டு, அதே சமயம் தனியாக விட்டுவிட்டு அவர்கள் சாப்பிடுவதற்கு என்ன தேவையோ அரிசி பருப்பு இவைகளை வாங்கி போட்டுவிட்டு என்னுடைய கடமை அத்தோடு முடிந்து விட்டது என்பது போல அவர் வந்து விட்டார். அப்படிப்பட்டவர் இங்கே மடத்துல வந்து நான் ஏதாவது சேவை செய்ய விரும்புகிறேன், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கள், நான் காரியமாற்ற விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது பெரியவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், இங்கே வந்து நீ சேவை செய்வதை விட உன் தாய் தந்தையர்களுக்கு பக்கத்திலே இருந்து கொண்டு செய்கின்ற சேவை இருக்கிறது அல்லவா, அது ரொம்ப ரொம்ப பெரிது. அவர்கள் அங்கே கண்ணீரோடு இருக்கும் பொழுது இங்கே நீ செய்கின்ற எந்த சேவைக்கும் பெரிய பயன் வந்து விடாது. இங்கே மடத்துல சேவை செய்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று அவர் சொல்லவும் தான் இவருக்கு தான் தன் தாய் தந்தையர்களை அப்படி விட்டிருப்பது எப்படி பெரியவருக்கு தெரியும்? அதுதான் பெரியவர். அவருக்கு ஒரு நாளை சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.